வணக்கம், இனிய பொங்கல் நல்வாழ்த்துக்கள்.
இனிய பொங்கல் நல்வாழ்த்துக்கள். இன்னைக்கு நம்ம எதை பத்தி பேச போறோம்னா, பொங்கல்னாலே வந்து நம்ம ஆர்ப்பாட்டமா ஒரு பெரிய படங்கள் ஏதாவது கிளாஷ் ஆகும், யாராவது ரெண்டு பேரோட படம் வந்து கிளாஷ் ஆகும், அதான் வந்து நமக்கு ஃபர்ஸ்ட் ஞாபகம் வரும். இந்த வாட்டி அந்த மாதிரி எதுவுமே ரிலீஸ் ஆக இல்லை.
ஆமாம், தேட்டரில் வந்து முன்ன மாரிலாம் என்னென்ன படம்னா கூட ஒரு ரசிகர்கள் கொண்டாட்டம் கொண்டாடுவாங்க. ஏய், நம்ம தலை படம் இங்கே ரிலீஸ் ஆகுது, ஏய் விஜய் சாரோடைய படம் இங்கே ரிலீஸ் ஆகுது, தளபதி படம், அப்படியே சூப்பர் ஸ்டார் படம் ரிலீஸ் ஆகுது, கமலஹாசன் உலகநாயகன் படம் வந்து ரிலீஸ் ஆயிடுச்சா அப்படி இப்படின்னுட்டு அந்த தேட்டரில் ஒரு தோரணை கட்டி ஒரு அஜா குஜாலமாக பண்ணி விட்டுருவானுங்க.
ம். ஆமா.
இப்போ தேட்டரில் போனோடனே எந்த ஒரு இதுன்னு பார்த்தா இப்போ கூட்டமே வந்து இந்த பொங்கல் கூட்டம் வந்து ஒரு விஷயம் இருக்கும்.
ம்.
10ஆம் தேதி வந்து கேம்ஸ் சேஞ்சர் வந்து வணங்கான ரெண்டுமே ரிலீஸ் ஆச்சு.
கேம் சேஞ்சர். ம்.
ரெண்டுமே ரிலீஸ் ஆனோடனே இந்த நம்ம தமிழ்நாட்டில் இருந்த கேம்ஸ் சேஞ்சர் வந்து சங்கர் சார் வந்து தெலுங்குல வந்து பண்ணியிருப்பார்.
ஆமா
அது டப்பிங் பண்ணி இங்கே விட்டுருக்காங்க.
ஆமா.
பட் சங்கர் சார் ரசிகர்கள் வந்து உள்ள படம் பார்ப்பாங்க வருவாங்க அப்படின்னு எதிர்பார்த்து போய் தேட்டரில் போய் பார்த்தா கூட்டங்களை வந்து கம்மியாக தான் இருக்குது.
கம்மியாக தான் இருக்கு.
அதே மாதிரி வணங்கானுக்கும் ஒரு கூட்டம் வந்து எதிர்பார்த்தோம், இவ்வளோ கூட்டம் நிறைங்க ஃபுல்லாக நல்லா கூட்டம் வரல.
எதிர்பார்த்த அளவுக்கு கூட்டம் வரல.
என்னன்னா பாலா சொல்லவே தேவை, அவருடைய படம் எப்படி இருக்கும், அதனுடைய கேரக்டர், மக்களோட மைண்டு அது வந்து செட் ஆயிடுறாங்க.
தேவையில்ல. ஆமா ஆமா.
சங்கர் சாரோட படம் எப்படி இருக்கும், கதை இருக்கும், உள்ள இருக்கும், மெசேஜ் சொல்லுவாருங்க.
ஆமா.
பட் பிரம்மாண்டம்னு சாங்கில் கொண்டு பிச்சு விட்ருவாங்க. பட் ஆனால் வந்து அவங்க இவர் இப்படி தான் பண்ண போறாரு அப்படின்னு ஒரு தாட் எல்லாம் மனசுக்கு போயிடுச்சு.
ஆமா.
அதில் படம் போயிட்டு இருக்கு இப்போ வரைக்கும்.
ம். போயிட்டு இருக்கு.
12ஆம் தேதி ரிலீஸ் ஆனது மதகஜ ராஜா. ஃபர்ஸ்ட் நாள் எல்லாம் பார்த்தா ரிவியூலும் பார்த்தா
ஆமா, 13 வருஷம் கழிச்சு ரிலீஸ் ஆயிருக்கு. ஸோ அதனால அது அப்போவே எதிர்பார்ப்போட தான் இருந்தது. இப்போ அதனால இன்னும் எதிர்பார்ப்போட வெளியே வந்திருக்கு. ஸோ நல்லாவும் இருக்குன்னு ரிவ்யூலாம் வந்திருக்குது.
நிறைய பேர் என்ன பண்ணாங்க, சந்தானத்தை வந்து எங்களுக்கு காமெடியா இருக்கிறது ரொம்ப பிடிக்கும், ஹீரோவை வந்து பண்றாரு நல்லா ஓகே, பட் எங்களுக்கு பழைய சந்தானம் பார்க்கறது அப்போதான் திருப்தியா இருக்கு, இந்த படத்தை பார்த்துட்டு வந்தாங்க சொன்னாங்க.
ம். ஆமா.
மனோபாலாவை படத்தை வேற லெவல் பண்ணிட்டாங்க அப்படின்னு நிறைய சொல்றாங்க.
ஆமா. பண்ணிட்டார்.
விஷாலை பத்தி அப்படி இப்படி பேசுனாங்க. பட் வந்து ஆனா வந்து அந்த சிக்ஸ் பேக் வச்சுக்கிட்டு மாசம் அந்த படத்தை கலக்கியிருக்காங்க.
மாசா
சுந்தர் சி பழைய சுந்தர் காமெடி ட்ராக் எல்லாமே பண்ணியிருக்காருனாங்க. சில பேர் வந்து கலகலப்பு வந்து 3 மாரி இருக்கு, நல்லா இருக்கு.
இருக்கு. அப்படி ஒரு பேச்சும் சொல்றாங்க எல்லாருமே.
நேசிப்பாயா ஒன்று ரிலீஸ் ஆகிருக்கு, முரளியோட பையனுடைய இதுவே படம்.
ரிலீஸ் ஆயிருக்கு. ஆமா.
அது அப்புறம் வந்து காதலிக்கிற நேரமில்லை ஜெய், அது ஒரு ரிலீஸ் ஆகிருக்கு.
ஜெயம் ரவிதும் ஒன்று ரிலீஸ் ஆயிருக்குன்னு நினைக்கிறேன். காதலிக்க நேரம் இல்லை. ஆமா.
நம்ம உதயநிதியுடைய ஒய்ஃப் டைரக்ஷனில் கிருத்திகா உதயநிதி அவங்களுடைய டைரக்ஷனில் அந்த படம் வந்து ரிலீஸ் ஆகிருக்கு.
ம். ஆமா. ம். என்ன இருந்தாலுமே அந்த ஒரு ஏதோ ஒரு சின்ன ஏதோ ஒரு குறைவு இருக்கிற மாதிரி இருக்கு. ஒரு பெரிய படம் எதுவும் வரல, தல தளபதி ஏதாவது ஒன்று வந்திருக்கும் அப்படின்னு சொல்லிட்டு எதிர்பார்ப்போடு இருந்தது. இப்போ நடக்கல.
ம். தலைக்கு வந்து தலை பொங்கலா இருக்கும் அப்படின்னு நிறைய ரசிகர்கள் இருந்தாங்க. விடாமுயற்சிக்காக நிறைய அப்டேட் வர.
ஏன் இப்போ அதுக்கு தான் நம்ம தலை வந்து ரேஸ்ல வின் பண்ணி தேர்ட் பிளேஸ் பிடிச்சு கொடுத்துருக்காரு நம்ம இந்தியாவுக்கு. அதுவும் ஒரு சந்தோஷமான விஷயம் தானே.
ரொம்ப சந்தோஷமான விஷயம். அதுல இன்னொரு விஷயம் என்னன்னா, அவர் வந்து இந்த ரேஸுக்காக வந்து அக்டோபர்ல இருந்து மார்ச், என்ன மார்ச் மாசம் வரைக்கும் 6 மாசம் வந்து எந்த ஒரு படத்துலயும் அப்படின்னு அது ஒரு விஷயம்.
படமும் கமிட் ஆகல அவரு. ஆமா.
அவர் என்னதான் நம்ம வந்து சினிமா ஒரு ஸ்டாரா இருந்தா கூட சரி, அவருக்குன்னு ஒரு அச்சீவ்மெண்ட் இருக்கு தெரியுமா?
ம். அச்சீவ்மெண்ட் இருக்கு. ஆமா
அந்த அச்சீவ்மெண்ட் வந்து அவருக்கு அடையணுன்றதுக்காக அவர் பண்ணியிருக்க அந்த ரேஸ் இதெல்லாம் பெரிய விஷயம் தான் நம்மளுக்குலாம்.
ஆமா, கண்டிப்பா பெரிய விஷயம்.
சரின்னா என்னன்னா அந்த ரேஸுக்குள்ள முன்னாடியே விடாமுயற்சியில் ஒரு ஆக்சிடென்ட் நடந்தது இப்பெல்லாம்.
அதுல ஒரு ஸ்டண்ட் ஆகி அவருக்கு கொஞ்சம் அடியெல்லாம் பட்டுச்சுன்னு சொன்னாங்க.
அதுக்கப்புறம் பார்த்தோன்னா அதே மாதிரி கார் ரேஸ்லாம், ஏன்னா துபாயில் வந்து 24 ஹவர்ஸ் வந்து இந்த ரேசிங் 3 பேர் வந்து அவருடைய குழு வந்து அஜித் கார் ரேசிங்னு வந்து
ம். தலை வந்து இன்னொரு விஷயமும் சொல்லியிருக்காரு. அது என்னன்னா, அஜித் வாழ்க, விஜய் வாழ்க, எல்லாரும் வாழ்க வாழ்கன்னு சொல்றீங்க, நாங்க வாழ்ந்துட்டு இருக்கோம், நீங்க எப்போ வாழ போறீங்க? ஓப்பனா பேசுறாரு கரெக்டா. நாங்க வாழ்ந்துட்டு இருக்கோம்ப்பா, நீ எப்போ வாழ போற அப்படின்ற. ஸோ ஃபர்ஸ்ட் உன் குடும்பத்தை பாரு, உன் கரியரை பாரு, உன் எஜுகேஷனை பாரு, நீ படிச்சு நல்லா ஒரு நல்ல வேலைக்கு போ, ஒரு நல்ல நிலைமையில இருக்கணும். அதை தான் வந்து ஃபர்ஸ்ட் அவர் சொல்றாரு. சும்மா எங்களுக்கு கோஷம் போட்டுன்னு எங்களை பெரிய இதுவாக நினச்சிக்கிட்டு அப்படிலாம் இருக்க வேணாம்.
அதுக்குன்னு சொல்லி இருக்கிறாரு. கடவுளே, நம்ம ஓப்பனிங்ல வந்து கடவுளே அஜித்து வந்து ஒரு கோஷம் போட்டது கூட அதுக்கு சொன்னாரு, என்னை அப்படியெல்லாம் கூப்பிட வேண்டாம், ஏன்னான்னு என்னை ஏகேன்னு கூப்பிடுங்க, இல்லைன்னா அஜித்துன்னு கூப்பிடுங்கன்னு சொல்ல ஒரு பெருந்தன்மை யாருக்கும் இருக்கும்.
ம். ம். அவ்வளோதான். ஆமாம், யாருக்குமே வராது.
அது வந்து ரேசிங்ல வந்து நம்ம தல அஜித் வந்து 3வது இடம் பிடிச்சோடனே நிறைய பேர் வந்து வாழ்த்துக்கள் சொல்லியே இருந்தாங்க.
ஆமாம் ஆமாம்,
ரசிகர்களும் சரி, நடிகர்கள் நிறைய பேர் சொன்னாங்க, ஐயோ அப்பனா போற எவ்வளோ பெரிய ஆள், எவ்வளோ பெரிய ரசிகர் இருக்கிறாருங்க.
நடிகர்களும் சொல்லியிருக்காங்க. ஆமாம்,
அவர் சொல்ற விஷயங்கள் நிறைய விஷயம் கருத்துள்ள விஷயங்களா இருக்கு. குடும்பத்தை பாருங்க, நீங்க பாருங்க, நாங்க வாழ்ந்துட்டு இருக்கோம், நீங்க வாழுங்க.
நீங்கள் எப்போ வாழ போறீங்க, நீங்களும் வாழுங்க.
ஒரு விஷயம் நல்ல விஷயம், ஒரு நல்ல கருத்து அவர் சொல்றாரு. அவரும் சொல்லியிருக்கிறார் பாருங்க, ஒரு லட்சியத்தை நீங்க அடையணும்னா ஃபெயிலர் ஆனாலும் பரவாயில்ல, பட் அது நோக்கி ஓடிக்கிட்டே இருங்க, ஒரு நாள்
ஆமாம், ஓடிக்கிட்டே இருக்கணும், கண்டிப்பாக அதில் சக்ஸஸ் ஆக முடியும் அப்படின்னு.
அது எப்படின்னு சொல்லியிருக்காரு. அதே மாதிரி இந்த பொங்கலுக்கு வந்து எல்லாரும் வந்து சந்தோஷமா ஹாப்பியா கொண்டாடுங்க. என்னன்னா அவர் சொல்ற மாதிரி நான் அவர் ரசிகர்களுக்கு நிறைய கருத்து வர சொல்லியிருக்கிறார். இன்னொரு விஷயம் என்னன்னா, சண்டை போட்டுக்காதீங்க, அது வந்து ஒரு தப்பானது. அது நோக்கி
கடவுளே அஜித்தேன்னு சொல்றது, பப்ளிக்ல அந்த மாதிரி கூப்பிடுறது, அது அவருக்கே ஒரு மாதிரி இருக்குன்னு ஒரு நாள் ட்வீட்டும் போட்டிருந்தாரு.
வந்து அந்த ஆக்ஷன் விஷயம்லாம் எல்லாம் ஐயோ ரெண்டு விஷயமா வந்து அந்த இது பார்க்கும்போது மிரண்டு போயிட்டேன். ஏன்னா அந்த ஃபர்ஸ்ட் இது ஆக்சிடென்ட் அந்த படத்துக்கெல்லாம் நடந்த அந்த ஆக்சிடென்ட் பார்க்கும்போது ஒரிஜினல் பார்த்தோன்னே அது கூட உடனே அது உடலை ரிலீஸ் பண்ணலை.
ஆமா. ம். ஆமா,
அது ரொம்ப நாள் கழிச்சு வந்து அது விட்டு இருக்காங்க. அது அவருக்கு அது பார்க்கும்போது மிரண்டு போச்சு, என்னடா அப்படின்னு.
போட்டிருக்காங்க.
அதே மாதிரி அந்த கார் ரேசிங்ல நான் ட்ரைனிங் இது பண்ணிட்டு இருக்கும்போது அப்போ ஒரு ஆக்சிடென்ட் ஆச்சு.
ஆமா.
அந்த பார்த்த அந்த வீடியோவை 3-4 சுத்து சர்வ சர்வ சர்வன்னு சுத்தும் அந்த ஆக்சிடென்ட் ஆகணும்னு.
ம். சுத்து.
நாங்கள் ஐயால நானால உசுருக்கு போய் உசுறு வந்திருக்கோம். அவருங்கெல்லாம் வந்து ஒரு அது காட், அவருங்கெல்லாம் வந்து தைரியம் வேணும்.
ஆமா.
அது மாதிரிலாம் வந்து அந்த டீம் வின் பண்ணதுக்கு வந்து இந்தியாவுக்கு ஒரு பெருமை தான் 3வது இடத்துக்கு வந்து.
கண்டிப்பா.
ஏன்னா அவரு சினிமாவுக்கு முன்னாடி நிறைய ரேசிங் கலந்துருக்கலாம், இதெல்லாம் பண்ணியிருக்கலாம், ஒரு மெக்கானிக்கல் எப்படி இருந்தால் இருந்திருக்கலாம்.
கண்டிப்பா. பண்ணிருக்கலாம். நம்ம நாட்டுக்காக ஒரு
ஆனால் சினிமாவுக்கு வந்த பிறகு ஒரு ஃபர்ஸ்ட் டைம் வந்து அவர் ரேஸ் கலந்து அது வின் பண்ணி, அதுவும் ஒரு இல்லாமல் அவர் ஒரு 6 மாசத்துக்கு எந்த ஒரு படத்துக்கு கமிட் ஆகல.
கமிட் ஆகல.
அவர் பெரிய விஷயம் தானே. ஏன்னா அவரே சொல்ற எனக்கு தன்னுடைய லட்சியம்
ஆமா. என்னோட பேஷன், அவரோட லட்சியம் தான் முக்கியம்.
அப்படின்னு சொல்லிட்டு நினைக்கிறாருல, பெரிய விஷயம் தான். அதே மாதிரி நம்மளுக்கு ஒரு எண்ணங்கள் அவர் சொல்ற மாதிரி எல்லாமே நம்ம செய்யணும். நம்மளோட அவரு சொல்றாருல்ல, தலை வாழ்க, விஜய் விஜய் வாழ்க, நான்
அஜித் வாழ்க, விஜய் வாழ்க, இந்த மாதிரி வாழ்க வாழ்கன்னு சொல்றது, நீங்க எப்போ வாழ போறீங்க அப்படின்றாரு. ஸோ அதெல்லாம் யோசிச்சு நல்லதே நினைங்க, நல்லதே பேசுங்க, நல்லதே செய்யுங்க.
ஆமா,
உங்க லட்சியத்தை நோக்கி போங்க. மெயினா அந்த குடும்பத்தை பாருங்க.
நல்ல கருத்து தான் சொல்லியிருக்கிறாரு.
ஆமா, அது போதும் நமக்கு.
அதனால
ஸோ பொங்கல், அதே மாதிரி பொங்கல்னு பார்த்தா இப்போ வர வர எல்லாமே மறந்துட்டு வரோம். நம்ம இந்த மார்கழி மாதம் வந்த உடனே காலையில வந்து சாணியை உருண்டையா உருட்டி அதில் வந்து பூசணி பூ வைப்பாங்க. அதெல்லாம் நம்ம மறந்துட்டோம். கலர் கலராக நிறைய கோலங்கள்லாம் போடுவாங்க, நிறைய ஸ்போர்ட்ஸ் நடக்கும், போட்டி வைப்பாங்க. ஸோ அதெல்லாம் வந்து மாறிக்கிட்டே வரதை நினைச்சா கொஞ்சம் வருத்தமாக தான் இருக்குது.
ஆமா,
ஸோ அதெல்லாம் எதுவுமே மறக்காதீங்க. நம்ம முன்னோர்கள் கண்டுபிடிச்சது அதெல்லாம் சொன்னது ஏதாவது ஒரு காரணம் இருக்கும் அதில். ஸோ அதெல்லாம் கடைப்பிடித்து நன்மையாக வளமையாக எல்லாரும் வாழுங்க. எல்லாரும் பொங்கலை நல்லபடியாக கொண்டாடுங்க.
Happy Pongal.
Happy Pongal. Bye bye.